எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து, இது செழிக்குமா? இது பட்டு போகத்தக்கதாய் ஒருவன் இதன் வேர்களை பிடுங்காமலும் இதன் நுனியை வெட்டாமலும் இருப்பானா? துளிர்த்த எல்லா இலைகளோடும் அது பட்டு போகும். பத்தாம் வசனம், இதோ நடப்பட்ட இது செழிப்பாய் இருக்குமா? கொண்டல் காற்று இதன் மேல் படும்போது இது வாடி உலர்ந்து போகாதோ? இந்த வசனங்கள்ல கேள்விகளை பதினஞ்சாம் வசனம் வரைக்குமே நிறைய கேள்விகளை நம்ம பார்க்கிறோம். பதினஞ்சாம் வசனத்துல, இப்படிப்பட்டவனுக்கு வாய்க்குமோ? இப்படி செய்கிறவன் தப்பித்துக் கொள்வானோ? உடன்படிக்கையை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானோ? இப்படி பல கேள்விகள் இங்க கேட்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். எப்போதுமே மனிதனுக்குள்ள பல கேள்விகள் இருக்கிறது, எல்லாருக்குள்ளேயும். சிலர் அதை வெளியே காட்டுகிறார்கள், சிலர் வெளியே காட்டுவதில்லை. இங்கேயும் நிறைய கேள்விகள் கேட்கப்படுகிறது. இங்க ஜனங்கள் ஒரு திராட்சை செடிக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். அந்த திராட்சை செடியை பற்றி கேள்விகள் கேட்கப்படுகிறது. செழிக்குமோ? இதை யாரும் பிடுங்காமலும் வெட்டாமலும் இருப்பாங்களா இருப்பார்களா? இப்படியெல்லாம் கேள்விகள். அது வாடி உலர்ந்து போகாமல் இருக்குமா? அப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கப்படுகிறது. மறுபடியும் ஆண்டவர் சில கேள்விகளை முன்வைக்கிறார். உடன்படிக்கையை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானோ? இப்படிப்பட்டவனுக்கு வாய்க்குமோ என்று ரெண்டு விதமான கேள்விகளை இங்கே முன்வைக்கிறதை பார்க்கிறோம். கடைசியில பதில் என்ன சொல்லப்படுகிறது? பத்தாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியில, இது நடப்பட்ட பாத்திகளிலே வாடிப்போம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றான். கடைசியில் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு ஒரு நெகட்டிவான ஒரு பதில், ஒரு எதிர்மறையான பதில் வருகிறதை பார்க்கிறது. வாடிப்போகும். ஏன் வாடிப்போகும்? ஏனென்றால் கர்த்தரை விட்டு விலகி போவதினால், உடன்படிக்கையை முறிப்பதனால். அதற்கு பதில் அதற்கு அடுத்த பகுதியில் வருகிறது. ஆண்டவர் ஒரு ஒருவனை தெரிந்தெடுத்து அவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆனால் அவனோ உடன்படிக்கையை முறிக்கிறான். அவன் எகிப்துக்கு தூது அனுப்பி எகிப்தினுடைய உதவியினால் நாம் பிழைத்துக் கொள்ளலாம், எகிப்தினுடைய உதவியினால் நம்மை காத்துக் கொள்ளலாம், கர்த்தரோடு உள்ள உடன்படிக்கையை அல்லது கர்த்தர் சொன்ன, கர்த்தர் ஆலோசனை சொன்ன, கர்த்தர் கட்டளையிட்ட ஒரு உடன்படிக்கை, பாபிலோனோடு உள்ள உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை கை கொள்ளாம அதை முறித்துவிட்டு கர்த்தருடைய ஆலோசனைக்கு மாறா எகிப்துக்கு நீங்க போகாதீங்க, எகிப்தோட சம்பந்தம் வைக்காதீங்கன்னு ஆண்டவர் சொன்னார். அதுக்கு மாறா எகிப்துக்கு ஆள் அனுப்பி, தூது அனுப்பி அங்கிருந்து உதவியை பெற்று நாம் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், நம்மை காத்துக்கொள்ளலாம் என்று இஸ்ரவேலுடைய ராஜா, பாபிலோனால் நியமிக்கப்பட்ட இஸ்ரவேலுடைய ராஜா அப்படி ஒரு முயற்சி எடுக்கிறதை பார்க்கிறோம். அப்பதான் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, உடன்படிக்கையை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானோ? அதுக்கு என்ன பதில் சொல்லப்படுகிறது என்றால், பதினாறாவது வசனத்துல, தன்னை ராஜாவாக ஏற்படுத்திய ராஜாவினுடைய ஆணையை அசட்டை பண்ணி அவனுடைய உடன்படிக்கையை முறித்து போட்டவன் அந்த ராஜாவினுடைய ஸ்தானமாகிய பாபிலோன் நடுவிலே அவன் அண்டையிலே இருந்து மரணமடைவான். உடன்படிக்கையை முறித்து போட்டவன். ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம். ஆண்டவர் எப்போதுமே உடன்படிக்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறத பார்க்கிறோம். கிபியோனியர், யோசுவா காலத்துல கிபியோனியர் பொய் சொல்லி வேஷம் போட்டு நாடகமாடி ஒப்பந்தம் பண்ணி கொண்டார்கள். யோசுவா ஆண்டவரிடத்துல விசாரிக்காமல் ஏமாந்து ஒப்பந்தம் பண்ணி கொண்டான். இப்ப கிபியோனியரை மற்றவர்கள் தாக்குகிறார்கள். ஒப்பந்தப்படி கிபியோனியரை போய் காப்பாற்றணும், காப்பாற்ற போறான். ஏன்னா ஏமாந்து ஒப்பந்தம் பண்ணியாச்சு, உடன்படிக்கை பண்ணியாச்சு. பண்ண உடன்படிக்கையை காப்பாத்தி ஆகணும். இஷ்டம் இல்லைனா கூட எந்த கிபியோனியரை கிபியோனியர் அழிக்கப்பட வேண்டியவர்கள், ஆனா உடன்படிக்கை பண்ணியாச்சு. அதனால அவர்களை அழிக்கப்பட வேண்டியவர்களை காப்பாற்ற போறான். காரணம் உடன்படிக்கை. அப்போதுதான் கர்த்தர் ஒரு அற்புதம் பண்றாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதம் முன்னாலே நடந்ததில்லை, பின்னாலே நடந்ததில்லைன்னு வேதம் சொல்கிறது. சூரியனும் சந்திரனும் ஒருமித்து நிற்கிறது. அந்த அந்த நேரத்துல தான் அந்த உடன்படிக்கையை பின்பற்றுவதற்காக கிபியோனியருக்காக யுத்தம் பண்ண போகும்போது தான் சூரியனும் சந்திரனும் ஒருமித்து நிற்கிறது. உடன்படிக்கை, கர்த்தரோடு பண்ணின உடன்படிக்கையை தான் ஞானஸ்நானம் என்று சொல்கிறோம். மனைவியோடு பண்ணின உடன்படிக்கையை திருமணம் என்று சொல்கிறோம். பல உடன்படிக்கைகளை நாம் செய்கிறோம். ரெண்டு நாடுகள் செய்து கொள்கின்றன. வியாபார ஒப்பந்தங்கள் செய்கிறோம். ஒரு நிலத்தை வாங்குவதற்கு விற்பதற்கு ஒப்பந்தம் பண்ணுகிறோம். பல ஒப்பந்தங்கள். ஒரு வீடை வாடகைக்கு எடுக்கிறது கூட ஒப்பந்தம் பண்ணுகிறோம். அதை உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தம். அந்த உடன்படிக்கையை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானா என்பதுதான் பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு ஒரு எதிர்மறையான பதில் வருகிறதை பார்க்கிறோம். அதனால நாம் என்ன உடன்படிக்கை பண்ணினோமோ புதிய புதிய உடன்படிக்கைகளை பண்ணுவதற்கு முயற்சிப்பது தவறு அல்ல. ஆனால் ஏற்கனவே பண்ணின உடன்படிக்கைக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அது திருமணமாக இருக்கட்டும், ஞானஸ்நானமாக இருக்கட்டும், அது வேறு காரியங்களாக இருக்கட்டும், வியாபாரம், பொருளாதாரம், சொத்து சம்பந்தப்பட்ட உடன்படிக்கைகளாக இருக்க வேண்டும். பலர் உடன்படிக்கையை கிழுக்கிரையாக கருதுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளை கூட, படித்தவர்களை கூட, சட்டம் தெரிந்தவர்களை கூட உடன்படிக்கையை கிள்ளுக்கரையாக அதை ஒரு சாதாரணமாக நினைக்கிறார்கள். அது இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அது அதை யார்கிட்ட பண்ணிக்கிட்டோமோ அவங்களே அதை பற்றி கவலைப்படலை. இன்னொருவர் முறித்து கொண்டால் அதை பற்றி பரவாயில்ல. ஆனால் நாம் அதை முறிப்பது அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. ஆகவே நாம் பண்ணின உடன்படிக்கையில கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் உண்மையாயிருப்போமாக. ஆமென்.